Bolero எம்ஹாக்கு ஒரு பெஸ்ட்டு வண்டி, பி சிக்ஸ் ஆப்ஷனல் சிங்கிள் ஓனரில் டீசல் வண்டி, ஆடு ப்ளூ இருக்கிற மாடல் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வண்டி கண்டிப்பாக classic cars tamil வியூவர்ஸுக்காக இந்த வண்டி நம்ம நாலே கால் ரூபா கோட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து செவன் சீட் வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். ஒரு சிங்கிள் ஓனரில் ஒரு தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த மாடல் ஆக்சுவல் அந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான ஷோரூம் கண்டிஷனில் நியூ லுக்கோட நியூவாகவே இருக்கிற வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வண்டியாகவே அமைஞ்சிருக்கும். வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் மட்டும் முடிச்சிருக்காங்க. ரெண்டாவது சர்வீஸ் நீங்கள் தான் செஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்கிற வண்டிக்கு classic cars tamil வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறதுல பாலாஜி கார்ஸ் பெருமை அடைகிறோம். பாலாஜி கார்ஸ் நிறுவனம் திருநெல்வேலியில் ஒரு நல்ல ஒரு யூஸ்டு கார் செக்மெண்ட்டில் நல்ல ஒரு நிறுவனமாக நம்ம வந்து வச்சுருக்கிறோம். ஒரு பெஸ்ட்டான வண்டி, குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னு விரும்பப்படுறவங்களுக்கு நம்ம நிறுவனம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வண்டிகளை மக்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு, பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு எதிர்த்தால பக்கத்தில் இருக்கிற Saravana store, Jio fuel station ரவுண்டான பக்கத்தில் நம்ம வந்து லொக்கேஷன் அணைஞ்சிருக்கோம். நல்ல வண்டிகளை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக பாலாஜி கார்ஸை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பாலாஜி கார்ஸில் இப்போ என்ன ஆஃபர் போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர தினம் ப்ளஸ் ஆடி இந்த ரெண்டுக்குமே சேர்த்து நம்மகிட்ட வண்டி வாங்குற எல்லாருக்குமே ஃபியூல் வந்து ஃபுல் டேங்க் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது பெட்ரோலோ டீசலோ எதாக இருந்தாலுமே நம்ம ஃபுல் டேங்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட புது அரைவல் நிறைய வண்டிகள் வந்திருக்கு. வாங்க நம்ம ஒவ்வொரு வண்டிகளாக பார்ப்போம். அடுத்தடுத்த ஆஃபர்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸில் இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்குற வண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா Volkswagenல taigoun ஒரு பெஸ்ட்டான ஒரு வெஹிக்கிள் தான். ஒரு நல்ல ஒரு பில்டு குவாலிட்டி இருக்கிற ஒரு வெஹிக்கிள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தேர்வாக அமைஞ்சிருக்கும். டிஎன் எழுபத்தி ரெண்டு திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு குவாலிட்டியான ஷோரூம் கண்டிஷனில் நியூ லுக்கோட நியூவாகவே இருக்கிற வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வண்டியாகவே அமைஞ்சிருக்கும். இந்த வண்டியை பற்றி சிறப்பு சொல்லணும் அப்படின்னா ஒரு ஹைலைனு. ஸோ இது வந்து ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள் தான். A C power steering power window வந்துடும், ப்ளஸ் அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டி எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் சின்னது கூட பார்க்க முடியாது. Full and full company service இருக்கிற ஒரு புது வண்டிக்கு இணையான ஒரு யூஸ்டு வண்டியை தான் இதை சொல்லணும். இன்டீரியர்லாம் அப்படி ஒரிஜினல் இன்டீரியர் அப்படி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. குவாலிட்டியான ஒரு சீட் கவர்ஸ் வண்டிக்கு ஆப்வியஸ்லி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
A C power steering power window plus பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட் வந்துடும். ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டியாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். இந்த முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின Volkswagen taigoun சொந்தமாக்கணும்னு நினைக்கிறவங்க திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட்டான வண்டி, குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். வாங்க, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆஃபரில் செஞ்சு கொடுக்கலாம். இது நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் ஒரு பிராண்டில் பெஸ்ட்டான வண்டின்னு சொன்னால் அந்த வண்டியை சொல்லலாம். சியாஸ் ஒரு லென்த்தான ஒரு வண்டியாக இருக்கும். ஒரு பெஸ்ட்டு வண்டியாகவே இந்த வண்டி வந்து இருக்கும். காரணம் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா சடன் டைப்பில் ஒரு நல்ல ஒரு வெல் மெயின்டெனன்ஸான ஒரு வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டைப் வெஹிக்கிள்னு இதை நம்ம சொல்லலாம். பில்டு குவாலிட்டியாக இருக்கட்டும், மைலேஜாக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி தான் இந்த வண்டி. திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல ஒரு பாடி லைனில் ஒரு நியூ டயர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டி வண்டியில் மாருதியில் வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு அது ஒரு ஒயிட் கலரில் இது ஒரு நல்ல ஒரு தேர்வாக வந்து அமைஞ்சிருக்கும். ஆல்ஃபா அப்படிங்கிறதுனால A C power steering power window வந்துடும். இன்டீரியருமே ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் இந்த வண்டிக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். மெயினாக A C power steering power window central lock O U infotainment, ஒரு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோட ஒரு நல்ல வண்டி, ஒரு டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல தேர்வாக அமைஞ்சிருக்கும். இந்த டீசல் சியாஸை சொந்தமாக்குன்னு விருப்பப்படுறவங்க திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டி, ஆல்ஃபா டாப் மாடல் வண்டி. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆஃபர் டேங்க் ஃபில் பண்ணி ஆஃபர் போட்டிருக்கிறோம். ஃபுல் டேங்க் டீசலோடு அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம பாலாஜி கார்ஸை சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறோம். ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் பெஸ்ட்டு ஃபைனான்ஸ் ஆஃபரும் அந்த வண்டி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இப்போ அடுத்து கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் பலினோ, எல்லாராலும் ஒரு தேடப்படக்கூடிய வெஹிக்கிள் தான். ஒரு பெஸ்ட் வண்டி திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு Zeta model, A C power steering இருக்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மேனுஃபேக்சர் உள்ள ஒரு பெஸ்ட்டான வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி லைன் எல்லாமே ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி லைன் இருக்கும். அலாய் வீல்ஸ் ஒரு பெஸ்ட்டான அலாய் வீல்ஸு, நாலு tyre new tyre new tyre கண்டிஷனில் இருக்குது. எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் பார்க்க முடியாத ஒரு வெஹிக்கிள் தான். ஒரு நல்ல ஒரு வெல் மெயின்டெனன்ஸான ஒரு நெக்ஸா ப்ளூன்னு சொல்லக்கூடிய கலரில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. இன்டீரியர் ரொம்ப ஒரு குவாலிட்டியான லெதர் சீட் கவர் பண்ணியிருக்கிற ஒரு இன்டீரியர் தான். வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஆல்ஃபா ஒய் சாரி சீட்டா வெஹிக்கிள் இந்த வண்டி. ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், plus automatic climate control, O E infotainment வந்துடும், ஸ்கீர் ஸ்டீரிங் மோட ஆடியோ கண்ட்ரோல் இந்த வண்டிக்கு வந்து அவைலபிளாக வந்துடும். இந்த மாருதி நெக்ஸா ப்ளூ வண்டி, பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர் வண்டியை நீங்கள் சொந்தமாக்குன்னு விருப்பப்படுறவங்க திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வரலாம். இந்த வண்டிக்கு ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணியிருக்கிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, கண்டிப்பாக ஒரு நெகோஷியபிளில் இந்த வண்டியை குறைச்சி நம்ம கொடுக்கலாம். டொயோட்டாவில் glanza தான் கொண்டு வந்திருக்கிறோம். glanza ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி இந்த வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தேழு ஒரு விருதுநகர் நம்பரில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான். மாருதிக்கு எந்த லெவல்லையும் குறைச்சல் இல்லாத ஒரு சேம் ஒரு பாடி லைன் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஒரு நல்ல ஒரு பிராண்டாக இருக்கிறோம் அந்த வண்டி வந்து டொயோட்டா விரும்புகிறவங்களுக்கு. நாலு நியூ டயரில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. இன்டீரியருமே ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டிக்கு கொண்டு வந்திருக்காங்க. A C, power steering, power window, central lock, auto A C, steering மோடோட audio கண்ட்ரோலோட வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டும் இருக்குமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் அந்த வண்டியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். டொயோட்டாவில் சின்ன வண்டி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட்டான தீர்வாக வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சிங்கிள் ஓனரில் ஒரு தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த மாடல் ஆக்சுவல் அந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியை சொந்தமாக்குன்னு விருப்பப்படுறவங்களுக்கு நம்ம சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். கண்டிப்பாக வாங்க, இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்டு கைகர் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஒரு நார்வேல் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு பெஸ்ட்டாக ஒரு எஸ்யூவி வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வீல் சைஸுமே நமக்கு ஒரு பெஸ்ட்டான பெரிய வீல் சைஸில் ஒரு எஸ்யூவி டைப்பில் இருக்குன்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வண்டியாக அமைஞ்சிருக்கும். ஒரு நாலு டயருமே நியூ டயர் கண்டிஷன்லாம் அந்த வண்டிக்கு வந்து இருக்குது. பெஸ்ட்டான ஒரு பாடி லைன், பாடி அவுட்லைன் எங்கேயுமே ஒரு ரெண்டு ஸ்க்ராட்ச் பார்க்க முடியாது. பெட்ரோல் வண்டியிலே ஒரு பெஸ்ட்டான வண்டின்னு சொல்லணும். இன்டீரியருமே A C, power steering, power window, rear ஏசியுமே இந்த வண்டிக்கு அவைலபிளாக வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே ஓஇ சீட் கவர்ஸ் இருக்குது, புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது, ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட், டிஏபி டிஸ்பிளே வந்துடும். ஒரு பெஸ்ட்டு வண்டியாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, பெஸ்ட்டான ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு, நல்ல லோ மைலேஜ் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல தேர்வாக அமைஞ்சிருக்கும். வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிற வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஆர்எக்ஸ்டி பெட்ரோல் கைகர் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்டிருக்கிறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக வாங்க, பெஸ்ட் ப்ரைஸில் அந்த வண்டி செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் போட்டிருக்கிற ஒரே ஒரு வண்டினா இந்த வண்டியை மட்டும் தான் நம்ம சொல்லலாம். ஒரு பெஸ்ட்டு வண்டி எஸ்கிராஸ், அதாவது மாருதியில் போட்டிருக்கிற டீசல் வண்டியில் ஒரு பெஸ்ட்டு வண்டியாகவே இது அமைஞ்சிருக்கும். எஸ்கிராஸ் அப்படிங்கும்போது டீசலில் இந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு திருநெல் டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் நம்பரில் அந்த வண்டி வந்து அமையப்பட்டிருக்கு. ப்ளஸ் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பாடி லைன் எல்லாமே ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி லைன் இருக்கும். டயர் நாலுமே நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்கும். A C, power steering, power window இருக்கிற ஒரு மாடல் தான். நல்ல ஒரு எஸ்யூவி லவ்வருக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு தேர்வாக அமைஞ்சிருக்கும். A C, power steering, power window, push button start, cruise control எல்லாமே ஒரு வர்ற ஒரு டாப் வெஹிக்கிள் தான் இது. இந்த ஆல்ஃபா மாடல் எஸ்கிராஸை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க திருநெல்வேலி பாலாஜி கார்ஸை விரும்ப விரும்பி வரலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபர் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி ஃபியூல் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ஆடி ஆஃபர் முடிய போகிற சூழ்நிலை சுதந்திர தின ஆஃபருக்கும் சேர்த்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஃபியூல் வந்து ஃபுல் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரில் கண்டிப்பாக நல்ல ஒரு பெஸ்ட் வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு, டீசல் வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இது நல்ல தேர்வாக அமைஞ்சிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான், கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் செஞ்சு கொடுக்கலாம். அடுத்ததான் நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி தான், எல்லோரும் தேடக்கூடிய வண்டி, ஒரு மைலேஜ் மாஸ்டர்னு இந்த வண்டியை சொல்லலாம். டிசைரில் பெஸ்ட்டு வெஹிக்கிள் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு டீசலில் நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு வெஹிக்கிளாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். யார் எப்போ கேட்டாலும் உண்மையிலே டிசைருங்கிறது எல்லோரும் விருப்பப்படுற வெஹிக்கிளாக இருக்கும். மைலேஜ் ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஈஸியாக கிடைக்கிற வெஹிக்கிளாக இருக்கும். விடிஐ டீசல், ஸோ நல்ல ஒரு பாடி குவாலிட்டியில் நாலு டயருமே புது டயர் கண்டிஷன் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியருமே ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் சீட் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க அந்த வண்டிக்கு. தொண்ணூற்றி மூணாயிரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டியுமே ஒரு நல்ல ஒரு வெல் மெயின்டெனன்ஸான ஒரு கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வெஹிக்கிள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு ஓனர் தொண்ணூற்றி மூணாயிரம் மட்டுமே ஓடி வைக்க வண்டியை நீங்கள் சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக நம்ம இதுக்கு பெஸ்ட் ஆஃபராக செஞ்சு கொடுக்கலாம். ப்ளஸ் நம்ம இப்போ இந்த ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கிறதுனால இதுக்கு டேங்கும் நம்ம வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். இந்த செக்மெண்ட்டில் நம்ம அடுத்து கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் விடிஐ, எல்லோரும் ஒரு தேடக்கூடிய வெஹிக்கிள் தான். நல்ல ஒரு மைலேஜ் மாஸ்டர் இதையுமே சொல்லலாம். டிஎன் அறுபத்தி மூணு சிவகங்கை ஆர்டிஓவில் ஒரு சிங்கிள் ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மேனுஃபேக்சர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வெல் மெயின்டெனன்ஸான ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். பாடி லைன் எல்லாமே ஒரு சுத்தமான ஒரு பாடி லைன் வந்துடும். இந்த வண்டிக்குமே நல்ல ஒரு இன்டீரியர் இந்த வண்டிக்கு வந்து அமைச்சு கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல சீட் கவர், லெதர் சீட் கவரோட இருக்கும். ஓ டச் ஸ்க்ரீன் ரிவர்ஸ் கேமரா இந்த வண்டிக்கு வந்து அடிஷ்னலாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. A C power steering power window central lock touch ஸ்க்ரீனோட ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற ஸ்விஃப்ட்டு விடிஐ வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் செஞ்சு கொடுத்துறோம். அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா WagonR, நியூ வாகனார்னு சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பெஸ்ட் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். அப்படியே ஒரு ஷோரூம் பீஸாக அந்த வண்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஷோரூமில் போய் டெலிவரி எடுக்கிறதுக்கும் நம்மகிட்ட அந்த வண்டி வாங்குறதுக்கும் ரெண்டே வித்தியாசம் தான் இருக்கும். அது உங்களுக்கு உங்கள் பேரில் இருக்கும், இது ரெண்டாவது ஓனர் ஆவீங்க. மற்றபடி வண்டி வந்து சேமாக தான் இருக்குது. பாடி குவாலிட்டி எல்லாமே ஒரு சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிறதுனால நீட்டாக குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு பாடி தான். நாலு டயருமே வண்டிக்கு புது டயர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்டீரியருமே ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்டீரியர் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. அது வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிறதுனால வண்டி வந்து குவாலிட்டினே சொல்லலாம், பெஸ்ட் குவாலிட்டினே சொல்லலாம்.
A C power steering power window வந்துடும். ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட் வந்துடும். ஸ்டீரிங் மோட ஆடியோ கண்ட்ரோல் இந்த வண்டிக்கு அவைலபிளாக வந்துடும். இந்த வேகனாருக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்கிற வண்டிக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மட்டுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு பெஸ்ட் ஆஃபர்னே நீங்கள் சொல்லலாம். நல்ல ஒரு வண்டி, ஃபோர் சிலிண்டர் வண்டியில் பெட்ரோல் வண்டியில் பெஸ்ட் வண்டினே இதை சொல்லணும். கண்டிப்பாக அந்த வண்டி விசிட் பண்ணணும்னா திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ்க்கு வாங்க. இந்த வண்டி நல்ல ஒரு ஆஃபரில் செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம இன்னொரு வண்டி பார்த்தோம் அப்படின்னா WagonR ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ இதுவுமே ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கிற ஒரு WagonR தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு யாருக்குமே இந்த வண்டி வீடு நம்ம போட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டி தான். இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக நினைச்சவங்க பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலிக்கு வரலாம். இந்த வண்டி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ரெண்டே ஓனரில் சொந்த வண்டி வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி தரலாம். அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷோரூம் வண்டி தான். நீங்கள் மாருதி ஷோரூமுக்கு போகாமல் நேராக அங்கே வந்துருங்க. கண்டிப்பாக ஒரு புது வண்டியை நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஃபஸ்ட் சர்வீஸ் மட்டும் முடிச்சிருக்காங்க. ரெண்டாவது சர்வீஸ் நீங்கள் தான் செஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சர்வீஸாக ரெக்கார்டு உள்ள வண்டி தான். நல்ல ஒரு பாடி லைன் குவாலிட்டியாக இருக்கிற ஒரு புது வண்டி தான். வேறு சீட் கவர் கூட கிளிக்காத ஒரு வண்டி தான். நல்ல திருநெல்வேலி தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. விஎக்ஸ்ஐ ப்ளஸ்ஸு. ஸோ வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இதுதான். ஆல்டோவில் இது ஒரு டாப் மாடல் வண்டினே சொல்லணும். கேட்டன் இப்போ ஆயிரம் சிசி வண்டியில் ஒரு நல்ல ஒரு வண்டி தான். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டில் யாருமே உட்காராத ஒரு சீட்டு தான். வெறும் நாலாயிரம் கிலோமீட்டரில் ஒரு பெஸ்ட் வண்டி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு ரொம்ப கம்மி விலையில் இந்த வண்டியை வந்து நம்ம தர தயாராக இருக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock O E இன்ஃபோடைன்மெண்டோட இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி நீங்கள் ஷோரூமில் போய் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கி ஆன் ரோடு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா அந்த வண்டிக்கு வந்து சொல்கிறாங்க. அதே வண்டி தான் நம்ம வச்சிருக்கிறோம். அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் ஷோரூம் வண்டியாகவே வச்சிருக்கிறோம், புது வண்டியாக வச்சிருக்கிறோம். சீட் கவர் கூட கிளிக்காமல் வச்சிருக்கிறோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. இந்த வண்டி நீங்கள் நம்ம பாலாஜி காசு கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸடு இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக வாங்க, பெஸ்ட் ஆஃபராக செஞ்சு கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான வண்டி தான். இன்றைக்கி திருநெல்வேலியில் பதினஞ்சு டு இருபது ஷோரூம் இருக்குது. எந்த ஷோரூம்லேயுமே இல்லாத ஒரு வெஹிக்கிள் தான். வண்டி கொண்டு வந்தால் அடுத்தால உடனே விற்கக்கூடிய வண்டி, ஒரு பெஸ்ட் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். மகேந்திராவில் பொலிரோ எல்லா மக்களுமே தேடக்கூடிய வண்டி தான். ஒரு ஆன் ரோடு ஆஃப் ரோடு ரெண்டு ரோடுக்குமே ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். டிஎன் எழுபத்தி நாலு நாகர்கோவில் நம்பரில் ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் வெறும் அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். எக்ஸ்டீரியர் பாடி பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி லைன் தான். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர். டயர் போட்டு நூறு கிலோமீட்டர் கூட ஓடலை, நம்ம போட்டிருக்கோம். பெஸ்ட்டாக இருக்குது வண்டி வந்து ஒரு புது வண்டி கண்டிஷனில் அப்படியே கொண்டு வந்திருக்கிறோம். பி சிக்ஸ் ஆப்ஷனல் அப்படிங்கிறதுனால ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். இன்டீரியருமே ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஓஇ இன்ஃபர்டைன்மெண்ட், ரெண்டு ஏர் பேக்கோட ஒரு பெஸ்ட் வண்டி பொலேரோ வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல தேர்வாக வந்து அமைஞ்சிருக்கும்.
Bolero எம்ஹாக்கு ஒரு பெஸ்ட்டு வண்டி, பி சிக்ஸ் ஆப்ஷனல், சிங்கிள் ஓனரில் டீசல் வண்டி, ஆடு ப்ளூ இருக்கிற மாடல் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸடு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டியை குறைச்சி தரலாம். எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஈஸியாக லோன் கிடைக்கும். பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் நம்ம எப்பவுமே அண்ணன் அண்ணனோட கஸ்டமருக்காக, classic cars tamil வியூவர்ஸுக்காக கண்டிப்பாக ஒரு வண்டி எப்பவுமே பெஸ்ட் ஆஃபரில் கொடுப்போம். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிசானில் பெஸ்ட்டு வெஹிக்கிள்னே சொல்லலாம். ஏன்னா அது ஒரு seven seater vehicle, Datsun Go plus. So ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர், திருநெல்வேலி நம்பரில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. பாடியுமே ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி தான். டயர் லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏழு பேர் ஈஸியாக பயணம் பண்ணுற வகையில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். சர்வீஸுமே full and full company service இருக்கிற வெஹிக்கிள் தான் அந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த வண்டி ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோவில் வர்ற ஒரு பெஸ்ட்டு மேனுவல் வண்டி தான் அந்த வண்டி வந்து. ஏழு பேர் ஈஸியாக பயணம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய வெஹிக்கிள் இது. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டியை நீங்கள் சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வரலாம். கண்டிப்பாக classic cars tamil வியூவர்ஸுக்காக இந்த வண்டி நம்ம நாலே கால் ரூபா கோட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து செவன் சீட் வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் வந்து டொயோட்டாவில் எட்டியாஸ் ஒரு ஜிடி. ஸோ எல்லாருமே ஒரு தேடுற வெஹிக்கிள் தான் டொயோட்டாவில் எட்டியாஸ் வாங்கணுங்கிறதுக்காக. மைலேஜ் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு மைலேஜ் கொடுக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு தொந்தரவு இல்லாத ஒரு வண்டியாக இருக்கும். லாங் ட்ராவலுக்கு ஒரு சடன் டைப் வெஹிக்கிளில் ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிளாகவே இந்த வண்டி வந்து அமையும்னு சொல்லலாம். ஸோ பாடி குவாலிட்டி வந்து நீட்டாக ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லாத ஒரு பெஸ்ட்டு பாடி தான் அந்த வண்டிக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். டயர் எல்லாமே நமக்கு ஒரு seventy percentage average tyre condition இருக்குது. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக சாஃப்டாக யூஸ் பண்ண இன்டீரியர் தான். நியூ லெதர் சீட் கவர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அந்த வண்டிக்கு வந்து. A C, power steering, power window, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி அமைஞ்சிருக்கு. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service record full and full. அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு கேரண்டியாக ஒரு வண்டி ஓடும்னா அது கண்டிப்பாக கிர்லோஸ்கர் இன்ஜின் டொயோட்டாவால் மட்டும்தான் அது செய்ய முடியும். ஸோ இந்த ஆப்ஷனில் இருக்கிற வண்டிக்கு நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்டிருக்கிறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசி இந்த வண்டி தரலாம். நம்ம பாலாஜி கார்ஸில் இன்றைக்கி அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றில் ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே ரிட்ஸ் தான், ரெண்டுமே டீசல் தான். இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஆடியை முன்னிட்டு ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினம் வருது, இதையும் முன்னிட்டு இந்த கண்டி வண்டிக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் ஒன்று முப்பத்தொன்று மட்டுமே ஓடி இருக்கிற கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வெஹிக்கிள் தான் அந்த வண்டி வந்து. டீசலில் எல்டிஐ பேஸ் மாடல் வண்டி தான். பாடியில் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் எல்லாமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆவரேஜாக இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். ஏசி பவர் ஏசி வந்துடும்.
பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த ரிட்ஸுக்கு இது வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்டிருந்தோம். ஆடியை முன்னிட்டு இது ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸில் கொடுத்துருக்குறோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கடைசி விலை. நேரில் வாங்க, கண்டிப்பாக வண்டி டெலிவரி எடுத்துக்கிடலாம். அடுத்து இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே ஒரு பெஸ்ட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வண்டி தான். செட்டிஐ அப்படிங்கிறனால டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, central lock, alloy wheel வந்துடும். நாலு டயருமே புது டயர் வந்துடும். இன்டீரியருமே ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ண ஒரு இன்டீரியர் தான் அந்த ரெட்ஸுக்குமே நம்ம அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு பெஸ்ட்டான டீசல் வண்டி அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். அடிஷ்னலாக டேக்கோ மீட்ரு மேலே தனியாக வந்துடும் இந்த மாடல்லேருந்து. இந்த ரிட்ஸு டீசலை நீங்கள் சொந்தமாக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நம்ம ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. ஸோ நம்மகிட்ட அடுத்தடுத்து வண்டிகள் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வண்டி தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வண்டி தான் உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளே காமிச்சிருப்போம். எல்லாமே ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிள் தான். கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வெஹிக்கிள் மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ அதனால் ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா திருநெல்வேலி பாலாஜி கார்ஸை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். புது பஸ் ஸ்டாண்டுக்கு நேராக பின்னாடி பாஸ்போர்ட் ஆஃபீஸ் நேராக ஏற்றால சரவணா ஸ்டோர் ரவுண்டானத்துலேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற இடத்துல கார்னர்லேயே நம்ம வந்து அமையப்பட்டிருக்கிறோம். ஒரு ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது. எந்த டீட்டெயில் வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். நம்மகிட்ட வண்டி வாங்க வாங்கலை, மார்க்கெட்டில் எங்கே வண்டி வாங்கினாலும் நம்மகிட்ட அந்த டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அதுக்கு என்ன பெஸ்ட்டு டீட்டெயில் நம்மளால் தர முடியுமோ அந்த டீட்டெயில் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்குறோம். ஃபினான்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு நல்ல ஒரு வெல் சிபில் ஸ்கோரோடு வந்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே நம்மகிட்ட வண்டி எடுக்கிறதுக்கு நிறைய வண்டிகளும் வச்சுருக்கோம், ஆப்ஷனும் நிறைய வச்சுருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு தேர்வாக வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாகவே பாலாஜி கார்ஸ் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இப்போ நமக்கு ஆடி ஆஃபர் முடிய போகுது. ப்ளஸ் நமக்கு இப்போ சுதந்திர தின ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஆகஸ்ட் எண்டு வரைக்குமே நம்ம எடுக்கிற எல்லா வண்டிக்குமே ஃபியூவல் பெட்ரோலாக இருந்தாலும் சரி டீசலாக இருந்தாலும் சரி டேங்க் வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆஃபராக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாங்க, ப்ரைஸுமே மேக்ஸிமம் என்ன நெகோஷியபிள் செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நெகோஷியபிள் செஞ்சு கொடுத்துட்றோம். எல்லாருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.